நான் கடவுள்னா அவனும் கடவுள் தான், நான் பிணம்னா அவனும் பிணம் தான்.
ம்.
அப்போது நான் நினைக்கிறது நான் மட்டும் குரு, நான் மட்டும்தான் கடவுள், நீ கடவுள் இல்லை, அப்படி இல்லை. ஏக்கம் இருக்கிற அத்தனை மனிதனும் கடவுள் தான். மனித கடவுளினுடைய சக்தியில் தான் அவன் ஏங்குறான். அப்போது அவன் தான் நான், நான் தான் அவன். இங்கே வேற்றுமைன்றது வழி இடமே கிடையாது.
ம்.
அதனால் அவனுக்கு ஆரத்தி எடுக்கிறேன் நான். அவனை கடவுளாக நினச்சி தான் நான் ஆரத்தி எடுக்கிறேன். அந்த கடவுள் அவன் போகிற வரைக்கும் அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணமே. அதுக்காக தான் எந்த இது உலகத்தில் எந்த சீடருக்கும் எந்த குருவும் ஆரத்திலாம் எடுக்க மாட்டான்.
ம்.
அது ஒரு தனி மரியாதை வேணும்னு நினைப்பான். நான் அந்த மரியாதையெல்லாம் எதிர்பார்க்கல, அவன் பாதுகாப்பாக போனால் போதும் எனக்கு. அதுதான் என்னுடைய கொள்கை.
அப்ப ஒரு தாயாவும் நின்னு அவங்கள பார்க்குறீங்க.
ஆமாம், இறை இறைவனே தாயுமானவர்னு ஒரு பேர் இருக்குது.
வேணும்னு.
ஏன் அந்த தாயுமானவருக்கு பெத்த தாய் கூட இல்லாத கருணை அவனுக்கு உண்டு.
ம்.
ஏன்னா பெத்த தாய் கூட உட